ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் நண்பு குழந்தையே நான் கூறியபடி தான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது உனக்கு நான் அளித்த வாக்குகள் எல்லாம் அளிக்க போகின்றது எல்லாமும் ஒரு நாள் சொன்னபடியே நடக்கப் போகிறது இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திருந்து பார் காலத்தின் கட்டாயம் விதிக்கப்பட்ட விதி உனக்கும் எனக்குமான இரை தொடர்பு இருக்கின்றது நீ செய்த புண்ணியங்களின் பலன் நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு தாயாகவும் உரித்துக்கொண்டிருக்கிறேன் உன் பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றாலும் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்துப்பார் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை முழுமையாக விடுவிக்கவி நான் அவதாரம் எடுத்துள்ளேன் உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கூறி வருகிறேன் இதோ இன்றும் கூட உனக்கு ஒரு ஆலோசனையையும் ஒரு செய்தியையும் கூற வந்துள்ளேன் இப்பொழுது நீ ஒரு பணி நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் தேவையில்லாமல் உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே நீ ஒரு முடிவை எடுப்பதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறாய் செல்லமி என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்காதே அனைத்தையும் நான் அறிவேன் எல்லாமும் உனக்காக மட்டுமே என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டுதான் இருக்கிறேன் எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது எல்லா இடத்திலும் நான் ஜீவித்து கொண்டுதான் இருக்கிறேன் உன்னை யார் என்று உணர்ந்து கொள் மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள் உன்னை நீ மாற்றிக்கொள் பொழுது என் ஆலயத்தில் முதல் காலடி வைத்தாயோ அப்பொழுதே உன் கர்ம பலன் நீங்கியது நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன் படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே வாழப்போகிறாய் என்னிடம் நீ கேட்ட அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகிறது உன்னிடம் உள்ள குறை நீங்கி நீயும் ஒரு நிறைவான வாழ்க்கையை போகிறாய் நீ காத்திருந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது இவையெல்லாம் நடக்கும் இப்படித்தான் நடக்கும் என்று எத்தனை நாட்களாக நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருந்தேன் அப்படியே நடக்கப் போகிறது நாளை முதலே அதற்கான மாற்றம் நிகழும் இனி எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் உனக்கு நம்பிக்கை வரும் அளவிற்கான நிகழ்வுகள் நாளையே நடக்கும் உன் மனம் மகிழும்படியான நம்ப முடியாத ஆச்சரியங்களும் நிகழப்போகிறது நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும் இப்பொழுது ஒரு முடிவெடுக்கும் சூழ்நிலையில் இருக்கிறாய் ஆனால் எப்பொழுதும் ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறாய் உன்னிடம் இருக்கும் ஒரு மாபெரும் குறை என்னவென்றால் ஒரு முடிவெடுக்க தயங்கி நிற்பாய் அதிகமாக குழப்பிக்கொள்வாய் இறுதியில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தவித்து விடுவாய் யாரிடமாவது ஆலோசனை கேட்கலாமா என்று ஒருவராக தேடி செல்வாய் பல தரப்பில் ஆலோசனைகளை சேகரித்து அதில் எது சரி இது தவறு என்று தேர்ந்தெடுக்க தெரியாமல் நீ இன்னும் குழம்பிக்கொள்வாய் குழந்தையே இதில் சந்தேகம் வீறு அதனால் எதற்கும் கலங்காது உன் அம்மா நான் உன்னோடு இருக்கிறேன் நான் உனக்கு துணையாக இருப்பேன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி